கொளத்தூர் சிறப்பு நிலை பேரூராட்சி சேலம் மாவட்டம் மக்களுடன் முதல்வர் முகாம் நாள். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து 14 பிரிவுகளாக, அதாவது மாற்றுத்திறனாளிகள் துறை, தொழிலாளர் துறை, மாவட்ட நகர வளர்ச்சித்துறை, வீட்டு வசதி வாரியத்துறை, எரிசக்தி மற்றும் மின்சார வாரியத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு தொழிலாளர்கள் துறை, பிற்படுத்தோர் நலத்துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, காவல்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, இ-சேவை மையம், ஊரக வளர்ச்சித்துறை, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்து இப்போ வந்து மக்களுக்கு நேரடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு டோக்கன் அடிப்படையில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கிளியர் ஆகிட்டே இருக்குங்க. சிலது விடுபட்டவங்களுக்கு சிலதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முகம் சுளிக்காமல் வர்றவங்கக்கிட்ட அன்பாக அப்பப்போ முடிச்சு கொடுக்குறாங்க. நம்ம பேருக்கு கொஞ்சம் தவறான இருக்கிறது பண்ணி கொடுக்க முடியல, அது வந்து நாளைக்கு நாளான்னைக்குன்ட்டு முடிச்சு கொடுக்குறேன்ட்டு இருக்கிறாங்க. சரியான பதிவுகள் இல்லாதது, அதாவது டாக்குமெண்ட்ஸ் சரியில்லைன்னா அது நிராகரிக்கிறோம், அது கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுங்க.
இப்போ இந்த வீட்டு மனை பட்டா இல்லாதவங்க
மீட்டுமனை பட்டாவில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் வேணும், அது இருக்காமல் வந்திருப்பாங்க, அதனால் காலதாமதம் ஆகுதுங்க. மித்தபடிக்கு எல்லாருக்கும் அன்னன்னைக்கே பட்டா மாறுதல், இபி லைனில் எல்லாம் அவங்க இங்கே துறை சார்ந்தவங்க அந்தந்த கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு வந்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 300 பேருக்கு போயிட்டுருக்குங்க. மற்றும் இப்போ சாயங்காலம் 3 மணி வரைக்கும் இன்னும் இந்த முகாம் நடக்கும். இன்னும் பயனாளிகள் வந்துகிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். 19/12/2023 தேதி கொளத்தூர் பேரூராட்சி லட்சுமி திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை சார்ந்த 14 துறையை சார்ந்த அலுவலர்கள் 14 இருக்கைகள் அமைத்து அவருடைய கோரிக்கைகளுக்கு வரிசை எண் வழங்கி முறைப்படி ஆவணங்களுடன் பதிவு செய்யப்பட்டு இக்கோரிக்கைகள் அனைத்தையும் 30 தினங்களுக்குள் நிறைவேற்றித்தர மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணையிட்டதை தொடர்ந்து இம்முகாம் காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களிடம் இந்த மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சிக்கு ஏகபோக வரவேற்புடன் மிகுந்த ஆர்வத்துடனும் மக்கள் காலையிலிருந்து மனுக்களை கொடுத்து வருகின்றனர்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அவரவர்கள் வார்டில் உள்ள மக்களுக்கு கடந்த 4 தினங்களாக வீடு வீடாக சென்று எடுத்து கூறியதின் விளைவு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பட்டு மிகுந்த ஆர்வத்தோடு மக்கள் மனுக்களை கொடுத்து வருகிறார்கள். இந்த மனுக்களுக்கு உரிய காலத்தில் உரிய தீர்வுகள் கிடைக்கும் என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
3 மணி வரைக்கும் இருக்கு.
ஐயா கொஞ்சம் தெரியுங்களா ஐயா?
பேப்பர் வருது, ஆக்ஷன் நிற்காது.